Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தை உங்கள்கிட்ட வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிற முடியும். இது வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, இதுக்கு வந்து என்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை, அப்படி இல்லைன்னா ரெண்டு பெண் குழந்தை இருந்து பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கணும் உங்கள் வீட்டில், ஆண் வாரிசே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 லேக்ஸ், அதாவது 3 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்து மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிற முடியும். அந்த குழந்தைக்கு வந்து 18 வயசு ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாமல் போகலாம். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த திட்டத்தோட நேம் வந்து என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் இந்த திட்டத்தோட நேமு. இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1992லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள் ஆகும், ஆல் ஓவர் இந்தியா கிடையாது. 1992லேயே இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியாத ஒரு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது, படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி ஒரு சில பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான டிஃப்ரெண்ட் இருக்குது ஸ்கீமு, 3 திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லு. ஃபஸ்ட்டு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்துச்சுன்னா அது ஒரு திட்டம். அடுத்து வந்து ஒரு குடும்பத்தில் வந்து 2 பெண் குழந்தை இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு திட்டம். மூணாவது திட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்துருச்சு, அந்த ரெண்டாவது குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ட்வின்ஸ், அதாவது ரெட்டை பிறவி வந்து அதுவும் 2 பெண் குழந்தை வந்து ரெண்டு பெண் குழந்தை வந்து பிறந்துட்டாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டமாக வந்து அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. த்ரூ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா 3 திட்டமாக வந்து இந்த இடத்துல இருக்குது இந்த ஸ்கீமில். இந்த ஸ்கீமோட நோக்கம் வந்து என்னென்னு பார்த்துருவோம். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியமான பொருள் வளம் போல் மனித வளத்தை மேம்படுத்த குழந்தைகளின் மேம்படும் முக்கியமானது என்பதால் குழந்தைகளை பாதுகாத்து பராமரிப்பதில் கருத்தில் கொண்டு சமூக நலன் மற்றும் சத்துணவு திட்டத்துறை குழந்தைகளின் பாதுகாப்பு நலன் மற்றும் முன்னேற்றத்திற்காக குறிப்பாக பெண் குழந்தைக்கு என முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை சென்னை மாவட்டத்தில் சமூக நல அலுவலர் மூலம் செயல்பட்டு வருகிறது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அடுத்த திட்டத்தின் விவரம் வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் 1992ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் தற்போது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கல்விக்காக உரிமை அளிக்கப்படுகிறது. அதாவது ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் உள்ள பெண் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய படிப்பு செலவுக்கு தான் இந்த அமௌண்ட் வந்து அவங்க வந்து தராங்க.
அதற்கு வந்து வச்சுக்கோங்க. வேறு எந்த ஒரு செலவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. இந்த திட்டத்தோட நோக்கம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல போனால், குழந்தைகள் அதாவது பெண் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து படிக்கணும், அந்த நோக்கத்துக்காக மட்டும்தான் அந்த அமௌண்ட் வந்து தராங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெசிப்ட் மாதிரி கொடுப்பாங்க. அந்த ரெசிப்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரினியூவல் பண்ணிக்கிட்டே வரணும். ரினியூவல் பண்ணிக்கிட்டு வர்றது தான் உங்களுடைய வேலை. வேறு எந்த ஒரு டெபாசிட் நீங்கள் வந்து ஒரு ரூபா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணுறதுக்கான ஒரு இது வந்து கிடையாது. இது வந்து எங்கே அப்ளை பண்ணலாம்னு வந்து பார்த்திங்கன்னா தற்போது பொது இ-சேவை மையத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிடிஓ ஆஃபீஸ் அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குழந்தைக்கு வந்து 3 வயசுக்கு உள்ளார ஆயிரத்துக்கு ஒரு வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். குழந்தைக்கு வந்து 3 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண முடியாதுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. குழந்தைக்கு 3 வயசு ஆகி ஒரு 2-3 மந்த்து ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிடிஓ ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இத்திட்டத்தின் கீழ் 1/8/2001 அன்று இல்லை அதற்கு பிறகு பிறந்த குழந்தைக்கு ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. தமிழ் மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தின் முதலீடு செய்யப்பட்டு அந்த நிறுவனத்தின் மூலம் ரசீது பெண் குழந்தையின் பெயரில் வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆட் ஆயிரும். அதுக்கு நீங்கள் இந்த அமௌண்ட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 18 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெண் குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து படிக்க வச்சுருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தகுதிகள் ஒவ்வொரு ஸ்கீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தகுதி கொடுத்துருப்பாங்க. இது வந்து இதுக்கான தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெற்றோரில் ஒருவர் 35 வயசுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனையில் ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக கொண்டு போகணும். அது இல்லைன்னா பண்ண முடியாது. ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்க சர்டிஃபிகேட் வேணும். பெண் குழந்தை மட்டுமே இருக்க வேண்டும், ஆண் வாரிசு இருக்கக்கூடாது, அதுக்கான சர்டிஃபிகேட் வேணும். வருமான வரி சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா 72,000க்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது குழந்தைக்கு 3 வயது முடிவுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 3 வயசுக்கு உள்ளார இருக்கிறக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வாய்ப்பு. இப்போ நான் அந்த சொன்ன சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து எங்கே போய் வாங்கணும்னா தாலுகா ஆஃபீஸில் போய், அதாவது தாலுகா ஆஃபீஸில் டெப்டி தாலுகா ஆஃபீஸர் அவங்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க. அவங்க போய் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி வாங்கிக்கிற முடியும். இதுக்கு வந்து தேவையான சான்றிதழ் நீங்கள் வந்து என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண சான்றிதழ், அவங்க அம்மா அப்பாவோட வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, அவங்களுடைய photo, bank passbook, income certificate, native certificate, caste அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகணும். எல்லாமே ஜெராக்ஸ் தான் கொண்டு போகணும். எல்லாமே கொண்டு போயிட்டு ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டம் வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின டவுட்கள் ஏதாவது இருந்தால் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. நான் இந்த வீடியோவில் சொல்லாத விவரங்கள் கூட இந்த லிங்க்கில் இருக்கும். அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து கவர்மெண்ட்டோட வெப்சைட் தான்.
அது மூலியமாக நீங்கள் போய் பார்த்து நிறையா டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.